இறை தூதருக்கு சொர்க்கத்திற்கு போக விருப்பமானு கேட்கப்பட அதை தேர்வு செய்து விட்டார். இறை தூதர் மரணமடைந்து விட்டார்.
இறை தூதர் நம்மளை விட்டு போயிட்டார் உமர்.
இப்படி சொல்றவங்க குடும்பத்தை அனாதையாக்கிடுவேன், ஜாக்கிரதை. இறை தூதர் இறந்துட்டாங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா நான் அவங்களோட நாக்க உடனே வெட்டி போட்டுருவேன், ஜாக்கிரதை. போங்க.
ஆமா கத்தாப்புடைய மகனே, நம்முடைய அன்னை ஆயிஷா வீட்டில இருந்து இப்பதான் தகவல் வந்தது.
நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல, இறை தூதர் இன்னும் மரணிக்கல. அவர் அல்லாஹ்வை சந்திக்க போயிருக்காரு. மூசா நபி தூர் மலைக்கு போன மாதிரி 40 நாள் தன் சமுதாயத்தை விட்டு அவர் விலகி இருந்தாரு. மக்களை அவர் மன்னிச்சிட்டதா நினைச்சப்ப திரும்பி வந்தாரு. மூசா நபி எப்படி திரும்பி வந்தாரோ வல்லாஹி இறை தூதரும் கண்டிப்பா திரும்பி வருவார். வந்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் இப்படி பேசுனீங்களோ அவங்கள தண்டிப்பாங்க. இறை தூதர் இறந்ததா சொல்றது பொய்.